அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Sri Vinayaka Real Estate சேனலில் பார்க்க போகிறது 4 ஏக்கர் பட்டா நிலம், 2 ஏக்கர் தரிசு நிலத்தோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது லோ பட்ஜெட்டுங்க. இந்த நிலம் சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இதில் மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கள் கண்டினியூவாக பாருங்கள். நம்ம அடிக்கடி வீடியோக்கள் போட்டுகிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே நம்ம வாங்கிக்கலாம். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மொத்தம் 4 ஏக்கர் பஞ்சாயத்து தார் சாலை மேலே அமைஞ்சிருக்கு. 2 ஏக்கர் அது இல்லாமல் தரிசு நிலம் இருக்குது. இது அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் பார்த்துட்ருக்கீங்க. தண்ணீர் இருக்குங்க கிணத்துல. சுற்றிலும் கருங்கற்கள் கட்டி நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பாருங்கள் மண் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அருமையான செம்மண் பூமி. தற்போது பார்த்திங்கன்னா இதில் மஞ்சள் பயிரிட்டு அறுவடைக்கு இருக்குது. இப்போ கொஞ்சம் தண்ணீர் பாய்ச்சிட்டு நம்ம மஞ்சள் வெட்டி எடுத்துடலாங்க. அந்த ஸ்டேஜில் இருக்குது. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 300-350 அடி நீளத்துக்கு தார் ரோடு பேஸ் இருக்குங்க. அதுக்கும் சற்று கூடுதலாக கூட வரலாங்க. அது மாதிரி பக்கத்துலலாம் பார்த்திங்கனாக்கா வீடுகள் இருக்குது. ஆப்போசிட்லாம் பாருங்களேன், தென்னந்தோப்புலாம் கூட இருக்குது. நல்ல இடம், நல்ல செம்மண் பூமி, அருமையான இடம். பாருங்கள், குறைந்த விலையில் இது கிடைக்கும். 4 ஏக்கர் பட்டா நிலத்துக்கு மட்டும்தாங்க அமௌண்ட்டு. தரிசு நிலம் 2 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அமௌண்ட் இல்லை. தனி கிணறு, Free EB service வசதி இருக்குது. அது இல்லாமல் அட்ஜாண்டி இன்னொரு கிணறு ஒன்று இருக்குது. அதில் வந்து ஒரு கூட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், வீடுகள்லாம் அருகில் இருக்குது. அது மாதிரி ஆடு மாடுகள் மேய்க்கிறதுக்கு அதுக்கு ஆப்போசிட்டில் சிறிய ஒரு மலை இருக்குது. அதனால் அங்கே நம்ம மேய்ச்சலுக்கு அழகாக அமுச்சு விட்டுடலாம். நல்லா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. தடை பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க. வீடு வசதி எதுவும் இல்லைங்க. நம்ம இதில் வீடு எதனாச்சும் ரெடி பண்ணிக்கணும். இந்த லேண்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி அருகில் அமைந்துள்ளது. மற்றபடி இந்த ரோட்டில் ஸ்கூல் பஸ், ஆட்டோ, வேன் போன்ற அனைத்து வாகனங்களுமே செல்லக்கூடிய அளவுக்கு நல்ல பாதை வசதி சூப்பராக இருக்குது. இது சற்று பராமரிப்பு குறைவாக இருக்குது. நல்ல முறை பராமரிப்பு பண்ணிட்டோம்னா அருமையான தோட்டமாக்கிக்கலாம். இது மற்றபடி இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா மட்டும் கால் பண்ணுங்கள். நேரடியாக சைட் விசிட்டுக்கு வந்துடுங்க. ஏன்னா நேரடியாக போய் பார்த்தோம்னா தான் உங்களுக்கு இந்த இடம்லாம் நல்ல மாதிரியே பிடிக்கும். ஏன்னா லோ பட்ஜெட்டு. இதிலேருந்து பார்த்தீங்கன்னா 4-5 கிலோமீட்டருக்கு முன்னாடிலாம் 40 லட்சம் 35 லட்சம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இது குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. பார்த்துட்டு பயன்படுத்திக்குவாங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.